வணக்கம், Nagendra Bharathi. நமது கலைபுதிது குழுவுக்காக சமையல் போட்டியில் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்போ காரமாக ஸ்வீட்டாக அப்படிங்கிறப்போ சரி ரெண்டும் பண்ணிடலான்னு தோணிருச்சு. ஈவினிங் டிஃபன் ஆயிரும்னா கோதுமை அல்வா ஜோத்பூரில் பண்ண ஞாபகம் இருக்குது. அப்புறம் வாழைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்து கரியா பஜ்ஜின்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ கோதுமை அல்வா வந்து 100 கிராம் கோதுமை, 5 மிளகு, அப்புறம் ஒரு 150 கிராம் அந்த பனங்கற்கண்டு அதை முதல்ல நம்ம மிக்சியில் போட்டு பொடியாக்கி வச்சுக்கிட்டாச்சு. 50 ml நெய், 200 ml பால், காய்ச்சின பால், இது ரெடி. இப்போ வந்து நம்ம சட்டியில் அந்த 50 ml நெய்யை போட்டு கொஞ்சம் லேசாக பதமானோன்னா 100 கிராம் கோதுமை, 5 மிளகு எல்லாம் போட்டு அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கப்போ ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்போ அந்த 150 கிராம் பனங்கற்கண்டையும் போட்டு விட்டால் அப்படியே அது இலகி போய் அதோடு சேர்ந்து வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 200 ml பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்ற ஊற்ற அது அப்படியே திரண்டு அப்படியே உருண்டே அந்த சட்டியை விட்டு எலும்பி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அழகாக வர்றப்போ அதை நடுவில் நம்ம கேஸை சிம்மு ஹை எல்லாம் வேண்டிய மாதிரி வச்சு கடைசியில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அது ஒரு ஷேப்பாக அதை ஒரு வட்ட வடிவம் உருண்டையாக அந்த மாதிரி வச்சு அது மேலே வந்து இந்த உடச்ச முந்திரி கொஞ்சம் துருவன பிஸ்தாலாம் போட்டு வச்சுட்டா அது ரெடி. இப்போ காய்கறிக்கு வந்து பஜ்ஜிக்கு வந்து வாழைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையும் கழுவிட்டு தோல் சீவிட்டு அதை வாழைக்காய் கொஞ்சம் நீள நீள சின்ன சின்ன மெல்லிசான ஸ்லைஸு, இது உருளைக்கிழங்கு வட்ட வட்டமாக மெல்லிசான ஸ்லைஸாக நறுக்கி வச்சுக்கிட்டா அது இருக்குது. இப்போ பஜ்ஜி மாவுக்கு 100 கிராம் அரிசி மாவு, 400 கிராம் கடலை மாவு, 2 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, கட்டியாகவும் போயிடக்கூடாது. ஒரு தோசை மாவு பதம் வந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சிடலாம். பஜ்ஜி மாவு ரெடி. இப்போ வந்து கடலை தேங்காய் சட்னி, அது ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் அரை மூடி தேங்காய் சில்லு, இதெல்லாம் சேர்த்து அதோடு வந்து ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பூண்டு, இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு அப்படின்னு அரைச்சி அது வந்து கட்டி சட்னியாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 50 ml rice பிரான் ஆயிலை போட்டு அதில் கொஞ்சம் முதல்ல ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு டக்குன்னு பொரிஞ்ச உடனே டக்குன்னு அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரத்தில் அதை எடுத்து இது தலையில் கொட்டிட வேண்டியது தான். சட்னி தலையில் கொட்டிட்டால் முடிஞ்சிச்சு. இது நம்ம இந்த சட்னி தாளித்த சட்னி ரெடி. இப்போ வந்து பஜ்ஜி போட வேண்டியது தான். அதுக்கு முதல்ல சட்டியில் ஒரு அரை லிட்டர் ரைஸ் பிரான் ஆயில், இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வேணும் இல்லையா, நமக்கு நல்லா கீழே பொங்கி நல்லா வரணும் அந்த இது, அதனால் அது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடணும் ஆயில். அரை லிட்டர் ரைஸ் பிரான் ஆயிலை போட்டு அது லேசாக கொஞ்சம் காஞ்சி வந்த உடனே இப்போ நம்ம உருளைக்கிழங்கோ இப்போ வாழைக்காய் இதில் ஒன்று ஒன்றா ஒரு பீஸாக எடுத்து அந்த கடலை மாவில் நல்லா துவைச்சி ரெண்டு பக்கமும் மாவு ஒட்டுற மாதிரி துவைச்சி ஓரமாக பிடிச்சிக்கிட்டு அதை அந்த சட்டியில் இப்படி ஓரமாக விட்டோம்னா அது உள்ளே போகும். போன உடனே நம்ம ஆல்ரெடி இதில் சேர்த்துருக்கிற முறைகள்னால அது அப்படி கீழே போயிட்டு டம்முன்னு மேலே எலும்பி வரும். அதையாவது திருப்பி போடணும். போட்டு ரெண்டும் அப்புறம் இது மாதிரி ஒரு 4-5 ஒரு நேரத்தில் போடலாம். அது திருப்பி திருப்பி போட்டு அது ஒரு மாதிரி கொஞ்சம் செவந்த நிறம் வந்த உடனே அதை எடுத்து நம்ம இந்த தட்டு இருக்கு இல்லையா, நம்ம வடிதட்டில் வச்சா அது எண்ணெய் இறங்கிட்டு அது ஒரு மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அந்த பஜ்ஜி ரெடி, நம்ம தாளிச்ச சட்னி ரெடி, நம்ம கோதுமை அல்வா ரெடி. எல்லாத்தையும் ஒரு மாதிரி தட்டில் வச்சு டிஸ்பிளே பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுக்க வேண்டியது தான். ஃபோட்டோ அடிச்சுட்டா வாங்க ஸ்வீட்டு காரம், நம்ம தலைப்பில் சொல்லியிருக்கிற மாதிரி காரமும் இனிப்பும் ரெடி. காஃபி எப்பவும் போடுறது தானே, அது எப்பவும் ரெடியாக இருக்கும். அதோட தண்ணி இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். All the best, bye.